எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஎஸ்டி மினி டிராக்டருங்க. இருபத்தி இரண்டு ஹெச்பி டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. இதோட சேர்ந்து உங்களுக்கு ரொட்டேட்டரும் சேல்ஸ் வந்துருங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அந்த tractor details, location, price, condition எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த விஎஸ்டி டபுள் டூ ஃபோர் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் வந்து உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு இருபது வந்து முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு முப்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஃபோர் வீல் மூவிங்க. எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி இதே மாதிரி உங்களோட டிராக்டர்ஸும் ஃபோட்டோஸும் தெளிவாக நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு விவரமாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. அந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி ப்ளஸ் ரொட்டேட்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சம் எதிர்பார்க்குறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. அந்த டிராக்டர் வேணுங்க இதோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட டைட்டிலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வண்டி இருக்கான்னு கேட்டுட்டு நேரில் போய்ட்டு வண்டியை நல்லா ஓட்டி பார்த்துட்டு புக்கையும் தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க. திரும்பவும் சொல்கிறேங்க, வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, இருக்கின்ற லொக்கேஷன் ஈரோடுங்க. கேட்கின்ற விலை இரண்டு லட்சங்க. பார்ட்டி நம்பரு டேரெக்டாகவே கொடுத்துருங்க. கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.